அம்மா எங்கம்மா கிளம்புற?
Dress எடுக்க போகிறேன்டா.
எனக்கு
உனக்கு வேணுமா? சரி வா. கவி, இந்த ட்ரெஸ்ஸு நீ போ, எனக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன். கவி, முறுக்கு மிச்சர் வச்சுருந்தேன் காணோம்டா, பாத்தியா?
நீ தானே கோழிக்கு தீனி போட சொன்ன, அதான் எல்லா தீனியும் எடுத்து போட்டேனே.
கோழி தீனியை போட சொன்னா ஏன் தீனியை போட்டு வச்சிருக்கு? நான் எப்படி டீ குடிக்கிறது? அபிமா, உச்சா என்ன கலரில் போச்சு?
எல்லோ.
எல்லோ கலர்லையா? எல்லோ கலரில் போனால் என்ன பண்ணணும்?
அண்ணி
தண்ணி நிறையா குடிக்கணுமா? அப்ப ஏன் தெரிஞ்சு குடிக்காம இருக்கா? இனிமே குடிச்சிரு சரியா? கவிசு, இந்த பவுடர் கையில போட்டு நல்லா தேய்ச்சிக்கோ.
அம்மா ஏன் பவுடர் தேய்க்கிறோம்?
பிரியாணி சாப்பிட்டோம்லடா, அதான் கையில தேய்ச்சா வாசனை போயிடும்.
நம்ம கஞ்சி தானே குடிச்சோம்.
கஞ்சி தாண்டா குடிச்சோம். பண்டிகைக்கு எல்லாரும் பிரியாணி சாப்பிட்றாங்க, நம்ம கஞ்சி குடிச்சோம்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? அதான் பவுடர் போட்டு மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ தேய்.
No, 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 no.
இந்தா. கவி, உங்க மிஸ் வராங்க, ஓடி போய் ஒளிஞ்சுக்கடா.
அம்மா நீ ஒளிஞ்சுக்க, உனக்கு சீரியஸ் இருந்தா லீவ் போட்டிருக்கேன்.
எல்லாம் என் நேரம்டா. கடைசியில என்ன ஒளிய வச்சுட்டானே.
வணக்கம் டீச்சர்.
அம்மா எப்படி இருக்காங்க?
அப்படித்தான் டீச்சர் இருக்கு, சரியாக ஒரு மாசம் ஆகுமா?
வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு போய் சாப்பிட போறேன், சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போறேன், தூங்கி முடிச்சுட்டு ஓட போறேன்.
அம்மா
இரு கவி, வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல. எந்த வேலையை பார்த்தாலும் முழுசா முடிக்கணும் கவி. தள்ளு தள்ளு. நீனு வாரியா? சரி வா, நீனு கொஞ்சம் பாரு. இந்த வேலையை தொட்டா எனக்கு முழுசா முடிச்சா தான்டா மனசு ஆறும்.
அம்மா வண்டி உடைஞ்சு போச்சுமா.
குடு, மாட்டி தரேன். அவ்வளோதான். எப்படி மாட்டினேன் பத்தியா?
சூப்பர்மா.
குடு கவி, மாட்டி தரேன்.
ஒரு ஆணி புடுங்க வேணாம், தள்ளு.
ஏப்பா, உங்களுக்கு வீடியோ ஓடுதுல, லைக்கு விழுகுதுல, எதுக்கு வீடியோ போடுறீங்க?
இப்படி இருந்தா எப்படி எப்படி வீடியோ ஓடும்? எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம். இவனை கேளுங்க எல்லாரும். இப்படி இருந்தால் எப்படி வீடியோ ஓடும்? எப்படி லைக் விழுகும்?
அம்மா, ஜூஸ் காலியா போயிடுச்சு, கீழ போட்டுரு.
ஆமாண்டா, காலியாக போயிடுச்சு, கீழே வீசிடுறேன். அப்பாடா, போயிட்டான். டே எம்முடா எம்முடா, இங்கிட்டு வாடா. இல்லடா, டபிள்யூ தான்.
No, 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 no.
இல்லை, டபிள்யூ. கவி, சாமி கும்பிட லேட் ஆயிடுச்சு, செடியில் பூ பறிச்சுட்டு வாயேன்.
அம்மா, யார்கிட்டயும் எதையும் பறிக்க கூடாதுன்னு நீ தானே சொன்ன. நான் போய் முறைப்படி கேட்டு வாங்கிட்டு வரேன். சாமி கும்பிட பூ வேணும், கொஞ்சம் பூ தர்றியா?
这你别笑，
அம்மா, ரிமோட் வேலை செய்ய மாட்டேங்குது.
ஏன்டா, தண்ணியில் போட்டியா?
இல்லம்மா.
தண்ணியில் போட்ட மாதிரி தான் இருக்கு.
தண்ணியில விழுகல, டாய்லெட்ல விழுந்துருச்சு.
这你别笑。
மீனு, இங்கே வா.
மீனு, உன்னைத்தான் கூப்பிடுறாங்கல்ல, போ.
有人。